கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது. மொழி போர்ல மொழிக்காக செத்த தமிழ்நாட்டுல ஒருத்த மூஞ்ச பார்க்க செத்தா என்று சொல்வது எவ்வளவு பெரிய கேவலமடா, கேவலமடா. மூஞ்ச பார்க்க போய் செத்து போயிட்டாங்க. யாரும் பேச்ச கேட்க போல, அவனை பார்க்க போயிருக்காங்க, பார்க்க போய் செத்துட்டான். அவ்வளவு கொடூரமாடா இருக்கும். ப- எனக்கு அந்த வண்டியை பார்க்கும் போதெல்லாம் இந்த ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும், tongue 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 ஒரு வண்டி வரும் பாருங்க, அந்த வண்டி மாதிரியே இருக்கு அந்த வண்டியை பார்க்கும்போது. நாற்பத்தோரு உயிர் போயிருக்கிறது. உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்க. சிஎம் சார் எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. வீரம் படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்ல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ரஜகல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுல சொல்லுவாரு. இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு, சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி என்- என் அவர்களை தொடுங்க.